அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் நிர்ஜல ஏகாதசி. இந்த ஏகாதசியை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். நம்முடைய சேனலில் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ஏகாதசிகள், அதற்கு உண்டான கதைகள் எல்லாமே வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அது எல்லாமே ஏகாதசி பிளேலிஸ்ட்டில் போட்டு வச்சுருக்கிறேன். தேவைப்படுபவர்கள் அந்த ஒரு பிளேலிஸ்ட்டை பார்த்து அந்த கதைகளை கேட்கும்போது ஏகாதசியினுடைய முழுமையான பலன்கள் என்பது நமக்கு கிடைக்கும். பொதுவாக எல்லா ஒரு பொழுதுகளும் நாம் இருந்து ஏகாதசி ஒரு பொழுது இல்லை அப்படின்னா எந்த ஒரு பொழுதும் நமக்கு பலனை தராது. அதே போல் ஏகாதசி ஒரு பொழுது ஒன்று மட்டும் இருந்து மற்ற பூஜைகள் எதுவுமே நாம், அதாவது பண்டிகைகள், பூஜைகள், விரதங்கள் இருக்கும் இல்லையா, எதுவும் செய்யலை அப்படின்னாலும் அத்தனை பூஜைகளினுடைய பலன்களும் நமக்கு கிடைக்கும். ஏகாதசி வந்து விரதங்களின் ராஜம் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஏகாதசி அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு வருகின்ற ஒரு சந்தேகம் மற்றும் ஐயம் என்ன அப்படின்னா, இந்த ஏகாதசி ஒரு பொழுது இருக்கும்போது மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மோட்சம் நமக்கு இப்பொழுது எதற்கு? நாம் வாழுகின்ற வாழ்க்கையில் மோட்சம் எதற்கு? இறந்த பிறகுதானே நமக்கு மோட்சம் தேவை. அதனால் ஏகாதசி ஒரு பொழுது நமக்கு கிடையாது அப்படின்னு நினைக்கிறோம். மோட்சம் அப்படின்னு சொல்லும்போது ஒருவருக்கு மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னா அவர் எத்தனையோ புண்ணியங்கள் செய்தால் மட்டுமே அவரால் மோட்சத்தை அடைய முடியும். மோட்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நாம் வாழுகின்ற போதும் அந்த ஜீவாத்மா ஆகப்பட்டது வாழுகின்ற போது வாழ்ந்த பிறகும் உயர்ந்த நிலையை அடைவதுதான் மோட்சமே தவிர நாம் வாழுகின்ற வாழ்க்கையில் ஏகாதசிக்கு சம்பந்தம் இல்லை. இறந்த பிறகுதான் இந்த மோட்சம் நமக்கு தேவை. அதனால் நாம் வந்து இதை இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு நாம் நினைப்பது தவறு. எட்டு வயதில் இருந்து எண்பது வயது வரை உள்ளவர்கள் அனைவருமே ஏகாதசி ஒரு பொழுதை இருக்க வேண்டும். இந்த ஏகாதசி ஒரு பொழுது கொஞ்சம் பெரியதுதான். ஆனால் நாம் வந்து அதை பழக்கப்படுத்தி கொண்டோம் அப்படின்னா அது பெருசாகவே நமக்கு தெரியாது. தசமி இரவு வந்து நாம் டிஃபன் தான் சாப்பிடணும். ஏன் அப்படின்னா அது வந்து எளிதில் ஜீரணமாகும். மறுநாள் காலை ஏகாதசி ஒரு பொழுது இருப்பதற்கு நம்முடைய வயிறு வந்து ரெடியாக இருக்கும். இந்த ஏகாதசிக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, தானியங்களில் வந்து பாவங்கள் இருக்குமா, அதனால் தானியங்களை சாப்பிடக்கூடாது. பருப்பு வகைகள், தானியங்கள், அரிசி இவற்றில் வந்து பாவம் இருப்பதினால அதற்கு ஒரு பெரிய கதை உண்டு. அதை சாப்பிடுவதனால நம்முடைய பாவத்தையே நாம் சாப்பிட்டதற்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. கோதுமையால் செய்யப்பட்ட உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். பொதுவாக இதனுடைய நிலைகள் வந்து ஒன்று, ரெண்டு, மூன்று அப்படின்ற ஸ்டேஜஸ் இருக்கும். அது என்ன அப்படின்றதையும் நாம் இதில் பார்த்துடலாம். இன்றைய தின ஏகாதசி நிர்ஜல ஏகாதசி அப்படின்னு பேர். இந்த பெயர்லையே நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஜலம் கூட சாப்பிடாம இந்த ஒரு ஏகாதசியை நாம் இருக்க வேண்டும். அதுதான் நிர்ஜல ஏகாதசி அப்படின்னு பேர். முதல் நிலை இது, எதுவுமே சாப்பிடாம இருப்பது ஏகாதசி ஒரு பொழுதினுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இரண்டாவது நிலை என்ன அப்படின்னா, பால், பழங்கள், பழ ரசங்கள், மோர் இதை வந்து சாப்பிடலாம். சில இடங்களில் மோரை வந்து சாப்பிட மாட்டாங்க, சில இடங்களில் மோரை சாப்பிடுவாங்க உப்பு போடாத, சில இடங்களில் உப்பு போட்டும் சாப்பிடுவாங்க. அது அந்தந்த பிராந்திய அந்த வழக்கங்களை பொறுத்து இந்த மோரை நிர்ணயம் செய்து கொள்ளலாம். காஃபி, டீ, பால், பழரசம், இளநீர் இதெல்லாம் குடிச்சிட்டு இருப்பது ஒரு வகை. இது வந்து இரண்டாவது ஸ்டேஜ். மூன்றாவது ஸ்டேஜ் வந்து கோதுமையால் செய்யப்பட்ட உணவுகளை நாம் சாப்பிடுவது. எப்படி சாப்பிட வேண்டும் அப்படின்னு கேட்டால், வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது, அரை வயிறு மட்டுமே சாப்பிட்டோன்னா சாப்பிட்டோம் அந்த மாதிரி. அப்பொழுதே செய்யப்பட்ட அந்த உணவு, அந்த அப்பொழுதே அப்படின்னா காலையில் செய்ததை மதியம் சாப்பிடக்கூடாது, சூடாக வந்து நாம் சாப்பிடணும். காலையில் செஞ்சுட்டு சாப்பிடணும், அதே மாதிரி மதியம் செஞ்சுட்டு சாப்பிடணும், இரவு செஞ்சுட்டு சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா காலையில் விட்டுட்டு மதியம் இரவு மட்டும் செஞ்சு சாப்பிடணும். அதற்கு தொட்டுக்கொள்வதற்கு கூட அப்பொழுதே செய்யப்பட்ட அந்த துவையலோ சட்னியோ ஏதோ ஒன்று அப்பொழுதுக்கு அப்பொழுது செய்யப்பட்டு அப்பொழுதே நாம் சாப்பிட்டு விட வேண்டும். இது வந்து ஏகாதசியினுடைய மூன்றாவது ஸ்டேஜ். முடியாதவர்கள் மறுநாள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, துவாதசியினுடைய அந்த நிமிடங்கள் போவதற்கு முன்பாகவே நாம் வந்து சமைச்சு, சூரிய உதயம் ஆவதற்கு முன்பாகவே சமைச்சு பிராமணருக்கு சாதம் போட்டு அல்லது அவர் சாப்பிடுவதற்கு உண்டான அந்த பொருட்களை வந்து அவருக்கு தானமாக கொடுத்து நாம் வந்து துளசி தீர்த்தம் எடுத்துக்கொண்டு சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். இரவு கண் விழித்து இருப்பது கூட ஒரு வகையாக நல்லதுதான், அதாவது ஏகாதசி என்று. துவாதசி வந்து மதியம் வந்து படுக்கக்கூடாது, இரவுதான் வந்து படுக்கணும், இரவும் டிஃபன் சாப்பிடணும். இதுதான் ஏகாதசியினுடைய முழுமையான ஒரு பொழுது இருக்கின்ற மூன்று நிலைகள் இது. இதெல்லாம் என்னால் முடியாது, ஏகாதசி அப்படின்றதே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் மாலை நேரத்தில் துளசியிடம் பூஜை செய்து பெருமாள் கோவிலுக்கு சென்று தீபங்களை ஏற்றி பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு வருவது சிறப்பானது. துவாதசி என்று நாம் வந்து கோமாதாவிற்கு அகத்திக்கீரை கொடுத்து அல்லது கோ பூஜை செய்வது சிறப்பு. ஐயருக்கு தானமாக நாம் அந்த சமைப்பதற்கு பொருட்களை தரும்போது துளசி நெல்லிக்காயை சேர்த்து அவருக்கு தருவது ரொம்பவே சிறப்பானது. துளசி பூஜை கூட ஏகாதசி என்று சொல்லியிருந்தேன். பதினாறு வாரங்கள் மாலை நேரத்தில் துளசி இடத்துல விஷ்ணு பாதம் வரைந்து மாவிளக்கால இரண்டு தீபங்களை செய்து துளசியிடம் வைத்து ஏற்றி மனசார நாம வேண்டிக் கொண்டாலே வீடு கட்டுகின்ற பாக்கியம் என்பது கண்டிப்பாக உருவாகும் அப்படின்னு ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். அதனால் விஷ்ணு பாதம் வரைந்து துளசி இடத்தில் பூஜை செய்தாலும் நமக்கு அந்த வீடு கட்டுகின்ற யோகத்தை பெருமாள் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். எது எப்படியாக இருந்தாலும் மாதத்தில் இரண்டு ஏகாதசிகள் வரும். அதை நீங்கள் நினைவில் கொண்டு ஏகாதசி என்று நம்மால் இயன்ற பூஜைகளை செய்து விஷ்ணுமூர்த்தியின் அனுகிரகத்தை பெறுவோம். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.